ரிஷப ராசி இல்லை, rohini natchathiram.
rohini natchathiram. rohini natchathiram கொஞ்சம் லக்னங்கள் மாறி அமையுது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ரிஷப லக்னம், ஒரு துலா லக்னம், ஒரு குருவுல குரு புத்தி, சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு அப்படி போகும். அதுல உங்க லக்னத்துக்கு எதெல்லாம் யோகாதிபதி புத்திகளோ அந்த புத்திகளை கணக்கிட்டு முயற்சிகள் எடுத்தா வெற்றி பெறும். rohini நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு திசையிலிருந்து காப்பாற்றுவதற்கு மிக அற்புதமான ஒரு பொக்கிசம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குரு பகவானுடைய திசை நடக்கும்போது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் rohini நட்சத்திரத்துக்காரர்களுக்கு சனி பகவான் நல்ல நிலையில் இருந்துட்டா அசையா சொத்துக்கள், பூமி ஆவரணம், நல்ல பெரும் வசதி வாய்ப்புகள், வேலையாட்கள், தொண்டுகள் செய்வதற்கு அல்லது பணத்தை சேர்க்கிறங்கிற பேர்ல தேவைக்கே செலவு பண்ணாம இருக்கிறது எல்லாம் பண்ணவே வேண்டாம். நீங்க வாழ பிறந்தவர்கள் நல்லா செலவு பண்ணுங்க, நல்லா சந்தோஷமா இருங்க. சனி திசை உங்களை ரொம்ப பீஸ்ஃபுல்லா கொண்டு போயிடும். rohini நட்சத்திரத்துக்காரர்களுக்கு சர்ப்பங்களுக்கு எந்த தொந்தரவும். திருமண அமைப்பு அப்படின்னு எடுக்கும்போது இந்த நட்சத்திரத்திற்கு தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், யோனி, ராசி, ரஜ்ஜு, வேதை, நாடி, மரம் இப்படி 12 பொருத்தங்கள்ல குறைந்தபட்சம் இந்த rohini natchathiram ரிஷபத்துல இருக்கு. ரிஷபத்துக்கு அஷ்டமாதிபதியா குரு வர்றாரு. அஷ்டமாதிபதி திட்டமா கெடுப்பார்னு சொல்றோம். அப்புறம் எப்படி குரு நல்லதை தருவார்னா லக்னங்களினுடைய அமைப்பை பொறுத்து. இதே rohini natchathiram கொஞ்சம் லக்னங்கள் மாறி அமையுது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ரிஷப லக்னம், ஒரு துலா லக்னம், ஒரு மகர லக்னம், ஒரு கும்ப லக்னம், ஒரு மிதுன லக்னம், ஒரு கன்னி லக்னம். அதுல குறிப்பா உபய லக்னங்கள் வந்து எப்பயுமே வந்து இந்த குரு திசை நடக்கும்போது ரிஷபராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும். அப்படி நடக்குது, குரு திசை நடக்குது அப்படின்னு சொன்னா தன்னுடைய சம்பாத்தியத்தை தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் பேர்ல பத்திரப்படுத்திக்கிறது நல்லது. அந்த நேரம் பார்த்து எனக்கு ஒரு மரியாதை கிடைக்கணும். இப்போ பெரிய அரசியல்வாதி தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் தான் தேர்தலில் நிற்கிறதுக்கான சூழ்நிலைகள் வரும். சம்பாதித்த ஒட்டுமொத்த பணத்தையும் அதில் கொண்டு போய் போட்டு இழக்கும்படியாக வந்துடும். அல்லது ஒரு பெரிய தொழில் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு வாய்ப்பு வந்து உங்கள் கண்ணு முன்னாடி நிற்கும். அந்த வாய்ப்புக்காக நீங்கள் முதலீடு போடுவீங்க. இதை போட்டால் இவ்வளோ லாபங்கிற மாதிரி காமிக்கும். ஆனால் அது வந்து உங்களுக்கு சாதகமாக முடியாது. அந்த இடத்துல ஒரு தொய்வு வந்துடும். சம்பந்தமே இல்லாமல் ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, ஒரு தொழில் பண்ணுறவங்க உங்கள்கிட்ட வருவாங்க. இந்த இடத்துல நீங்கள் அட்வான்ஸ் போட்டீங்கன்னா இப்படி நான் விற்று கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. கொண்டு போய் அட்வான்ஸை போடுவீங்க, மாட்டிக்கிறீங்க. அந்த வாய்ப்புகள் முடியும் போது நீங்கள் இதுவரை என்ன உழைத்து சம்பாதித்தீர்களோ அது எல்லாம் அங்கே வந்து பிளாக் ஆகிக்கிறோம். உடனே குரு திசை 16 வருஷமும் எனக்கு இப்படி இருக்குமான்னு கவலைப்பட வேண்டியதே இல்லை. அதில் புத்திகள் இருக்குது. குருவில் குரு புத்தி, சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு அப்படி போகும். அதில் உங்கள் லக்னத்துக்கு எதெல்லாம் யோகாதிபதி புத்திகளோ அந்த புத்திகளை கணக்கிட்டு முயற்சிகள் எடுத்தா வெற்றி பெறும். சரி, அப்போ தெய்வ அருள் வேணும்ல குரு திசையை ஃபேஸ் பண்ணுறதுக்கு.
ஆமாம்.
இந்த குரு பகவானுடைய திசையை ஃபேஸ் பண்றதுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய மகான்களுடைய வழிபாடு. அதுல கண்ணனையே நினைத்து, கண்ணனையே உருகி, கண்ணனே ஆக்கினான் என்று நினைத்து, கண்ணனுக்கே தன்னை அர்ப்பணித்த அந்த வேணு கானாமிர்தம் பாடிய அந்த வேணு கோபாலனை அழைக்கிறான் மாதவன்னு சொல்லி அனுதினமும் பாடிய ஸ்ரீ மகான் ராகவேந்திரருடைய வழிபாடு என்பது rohini நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு திசையிலிருந்து காப்பாற்றுவதற்கு மிக அற்புதமான ஒரு பொக்கிசம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குரு பகவானுடைய திசை நடக்கும்போது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஸ்ரீ ராகவேந்திரரை வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும். அந்த மகானுடைய உதவி, அந்த மகானுடைய ஆசீர்வாதம், அந்த மகானுடைய அன்பு அரவணைப்பு அனைத்தும் உங்களை சூழ்ந்து கொண்டு இந்த குரு திசையிலிருந்து உங்களை காப்பாற்றும். இப்ப இருந்தே வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மந்திராலயம் போங்க, ராகவேந்திரரை உபாசனை பண்ணுங்க, கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாம் உங்களுக்கு குரு திசையை காப்பாற்றி கொடுத்துரும். அடுத்தது அவர்களுடைய வாழ்க்கையில பிறக்கும்போது சந்திரன், ரெண்டாவது செவ்வாய், மூணாவது ராகு, நாலாவது குரு, ஐந்தாவது திசையாக சனீஸ்வர பகவானுடைய திசை இவர்களுக்கு வரும். 19 வருடங்கள் இவர்கள் வாழ்க்கையில சனி பகவானுடைய திசை இருக்கும். ஆயுளுக்கு காரக கிரகம். நல்ல நிலைகளில் இருந்து இவர்களுடைய ஜாதகத்துல ஆயுள் பலமாக இருந்து லக்னாதிபதி பலமாக இருந்தா தீர்க்கமான ஆயுளோடு இருப்பார்கள். அல்லது இந்த சனி பகவானுடைய தசை வரும்போது rohini natchathiram இருப்பது ரிஷபம், ரிஷபங்கிறது ஸ்திர ராசி, ஸ்திரத்திற்கு 9ஆம் இடத்து அதிபதியா சனி பகவான் வர்றாரு. அவரே தொழில் கிரகமாகவும் வர்றாரு, அவரே பாதக கிரகமாக வர்றாரு. ஸ்திரத்துக்கு 9ஆம் இடம் பாதிப்பான பலனை கொடுக்கும். ஆனாலும் ஜீவனத்தில் நல்ல முன்னேற்றங்களை சனி கொடுப்பார். rohini நட்சத்திரத்துக்காரர்களுக்கு சனி பகவான் நல்ல நிலையில இருந்துட்டா அசையா சொத்துக்கள், பூமி ஆவரணம், நல்ல பெரும் வசதி வாய்ப்புகள், வேலையாட்கள், தொண்டுகள் செய்வதற்கு ஏவலாட்கள் அமைவார்கள். குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை தங்கமா தாங்குவாங்க, என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுப்பாங்க. அதே சனி பகவான் கொஞ்சம் எதிர் துருவமா அமைஞ்சிட்டா தன்கை சாதம் தனிப்படுக்கை தலைமொட்டை அப்படின்னா என்ன அர்த்தம்னா துறவிக்கு நிகரான வாழ்க்கையே கொடுத்துருமியா. தனியா தாயா தூங்கணும், தனியா தாயா சாப்பிடணும், பச்சை தனியா இருந்தாலும் தான் கைனால போய் மோந்து குடிக்கணும் ஐயா. கொடுக்கறதுக்கு உதவிக்கு ஆள் இருக்காது ஐயா. ஒரு சன்னியாசி போல, ஒரு துறவி போல, அதுக்குன்னு துறவி சன்னியாசிகள் மதிக்கப்பட வேண்டியவர்கள். அவங்க அந்த நிலையில இருக்கிறாங்க. வாழ்றதுக்கு எல்லா ஆசையும் வச்சுக்கிட்டு துறவி சன்னியாசி மாதிரி வாழ முடியாது. அப்போ உங்களை அந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சோர்ஸை எல்லாம் கெடுத்து போடுறார். அப்போ அந்த நேரத்தில் சனி பகவானுடைய அருள் கிடைப்பதற்கு உங்கள் rohini நட்சத்திரத்திற்கு உங்களுக்கு முன்னமே நடந்த குரு திசையினுடைய பலம் எந்த அளவு இருக்கு, அந்த குரு திசை நடக்கும்போது நீங்கள் என்னெல்லாம் செல்வங்களை காப்பாற்றிக்கிறீங்க, அந்த குரு திசையில இந்த உலகத்தை எப்படி நீங்க பார்த்தீங்க, எப்படி அரவணைச்சிங்க, எப்படி அன்பு செலுத்துனீங்க, எப்படி தெய்வத்தோட இணக்கமா இருந்தீங்க, எப்படி தெய்வ பலத்தோட இருந்தீங்களோ அதனுடைய லாபம்தான் சனி திசை.
இங்க குருவுல ஆடுனா சனி பகவான் அடக்கி விடுகிறார். குருவில் அடக்கி வாசித்தால் சனி பகவான் காத்து விடுகிறார். நிறைய ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இளமையில நல்லா இருந்துட்டு அந்த சனி திசை வரும்போது குடும்பத்திற்காக உழைத்து கைவிடப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. அல்லது இளமையில ரொம்ப கஷ்டப்பட்டாலும் முதுமையில சந்தோஷமா இருக்காங்க. இது ரெண்டுமே அந்த சனி பகவான் இருக்கும் நிலையை பொறுத்து தான். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது குறையின்றி பிறத்தல் அரிது, அதனினும் அரிது இளமையில் வறுமையின்றி இருத்தல் அரிது. முதுமையில தான் ரொம்ப சுகமா இருக்கணும். ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப துன்பப்படுறாங்க, ரொம்ப உழைக்கிறாங்க, ரொம்ப உடல் உழைப்பை கொடுக்குறாங்கன்னா அவங்களுடைய முதுமை நல்லா இருக்கணும். அப்ப அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஆலோசனை இல்லை, அன்பான வேண்டுகோள், உங்கள் இளமையில் நீங்கள் என்னெல்லாம் உங்களை சுத்தி வச்சுக்கிறீங்களோ, இளமையில உங்களை சுத்தி என்னெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நல்லவர்களை சேர்த்துக் கொள்கிறீர்களோ, அதுதான் முதுமையில உங்களுக்கு வரக்கூடிய சனி திசையினுடைய பிரதிபலிப்பு. ஏன்னா சனி கர்மகாரகன், நீதிமான், ஆயுளுக்கு காரக கிரகம். நீங்க உடல் நல்லா இருக்கணும், ஆயுள் நல்லா இருக்கணும், மனசு நல்லா இருக்கணும், சுத்தி நட்புகள் இருக்கணும், உங்களுக்கு சேவை செய்யறதுக்கு 4 பேர் வேணும், இறந்தாலும் தூக்கி போடுறதுக்கு 4 பேர் வேணும். கார்பரேஷன் இருக்குன்னா தானா வண்டியில் ஏறி படுத்துட முடியாது, மூச்சு நின்று போச்சுன்னா எல்லாம் போச்சு. அப்போ வந்து சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். அந்த நேரத்தில் சனி திசை நடப்பவர்கள் யாரையும் நம்ப வேண்டாம். முதல் அன்புங்கிறது வேற, நம்பிக்கைங்கிறது வேற. ஏடிஎம் கார்டை கொடுத்துட்டு பணம் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுங்க, சொந்த பிள்ளையை நம்பாமல் அடுத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுங்கன்னு சொல்றது, அல்லது பணத்தை சேர்க்குறேங்கிற பேரில் தேவைக்கே செலவு பண்ணாமல் இருக்கிறது, இதெல்லாம் பண்ணவே வேண்டாம். நீங்கள் வாழ பிறந்தவர்கள் நல்லா செலவு பண்ணுங்க, நல்லா சந்தோஷமா இருங்க. சனி திசை உங்களை ரொம்ப பீஸ்ஃபுல்லாக கொண்டு போயிடும். முதுமையில தான் புதன் திசையே வரும். ரோகிணி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு மத்தியம வயதுல புதன் திசை வரவே வராது. ஆனால் புதன் பகவானுடைய புத்திகள் எல்லாம் வரும். புதன் பகவான் நல்ல நிலையில இருந்தா புத்திகள் ரொம்ப அனுகூலமா இருக்கும். புதன் மகாதிசை இறுதியில வர்றதுனால ரொம்ப தீர்க்கமான ஆயுள் இருப்பவர்களுக்கு கேது திசையும் வந்துடும். புதன் 17 வருடங்கள் முடித்து கேது திசை வந்துடும். அப்ப ஏறக்குறைய இவங்க வாழ்க்கையில முக்கியமான நவகிரகங்கள்ல சந்திரனில் தொடங்கி செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது வரை இவ்வளவுதாங்க ஜோதிடத்துக்குள்ளேயே. ஒட்டுமொத்த கிரகத்தையும் நீங்க போட்டு கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுல இந்த நட்சத்திர பிறந்தவர்களுக்கு நட்சத்திர கோவில்னு ஒண்ணு இருக்கு. பாண்டவ தூத பெருமாள் கோவில், ரோகிணி நட்சத்திரத்திற்கான ஸ்தலம். ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த எல்லாருக்கும் இந்த கோவில் கண்டிப்பா தெரியும். இந்த கோவில் ஸ்தலத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. மந்திராலயம் அவசியம் சென்று வாருங்கள். ஆண் நாகத்திற்கு, நாக தேவதைக்கு அபிஷேகங்கள் செய்து வாங்க. நாகமால பெண் நாக தேவதையையும் வழிபட்டு வாங்க. சர்ப்பங்களை அடிச்சிடாதீங்க உங்க கைனால. சர்ப்பங்களுக்கு எந்த தொந்தரவும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொடுக்கவே கூடாது. மிகப்பெரிய துன்பத்திற்கு ஆளாக வேண்டியது வரும். அதுக்குன்னு பாம்பு வந்தா கடிக்கட்டுன்னு உட்காந்துருக்க முடியுமா அப்படின்னு சொல்ல வேண்டாம். வனத்துறை நேரட்டையோ இல்லை யார்கிட்டயோ பிடித்து கொடுத்து விடுங்க.
மிருக காட்சி சாலையில் பாம்பு பண்ணையில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கும் பாம்பு பண்ணையில் போய் அந்த பாம்புக்கு உணவளித்து வர்றதும் அதுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை அங்கே செய்து கொடுப்பதும் rohini நட்சத்திரத்துக்கு சூட்சம பரிகாரம்.
நிச்சயம். இந்த வண்டலூர் ஜூலாம் வச்சுருப்பாங்க, பாம்புக்கு உணவுக்கு தர்றது அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க.
ஆமாம்,
அவங்க அது கூட ஸ்பான்சர் பண்ணிக்கலாம்.
வச்சிருப்பாங்க. நல்லா பான்சர் பண்ணலாம். இதுக்கு வந்து ஆண் நாகம். திருமண அமைப்பு அப்படின்னு எடுக்கும்போது rohini நட்சத்திரத்தினுடைய சந்திரனுடைய அம்சமாக இருக்கிறதுனால ஹஸ்தம் திருவோணம் ரஜ்ஜு தட்டிரும், அது கயிறு பொருத்தத்துக்கு ஒத்து வராது.
ம்
நாகத்திற்கு எலி பகை அப்படிங்கிறதுனால இவர்களுக்கு எலியை கொண்ட மக நட்சத்திரம் இவர்களுக்கு ஒத்து வராது, பூர நட்சத்திரம் இவர்களுக்கு ஒத்து வராது. அப்போ இந்த நட்சத்திரத்திற்கு தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், யோனி, ராசி, ரஜ்ஜு, வேதை, நாடி, மரம் இப்படி 12 பொருத்தங்களில் குறைந்தபட்சம் ஒரு 9 பொருத்தமாவது இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை இணைத்து கொண்டாங்கன்னா வாழ்வில் மிகப்பெரிய உன்னத நிலையை அவங்க அடையலாம்.
அருமை.
அடுத்து நட்சத்திர அமைப்பில் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் சாதக நட்சத்திரம், பாதக நட்சத்திரம், தன சம்பத்து தரும் நட்சத்திரம், எதிரிடை நட்சத்திரம், யோக நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தினுடைய சேமம், விபத்து, இந்த பற்றிய விவரங்கள் எல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுல கண்டிப்பாக சொல்லலாம்.
நிச்சயம்,
rohini நட்சத்திரத்தை சொல்லணும்னா ஒரு 50 பதிவுகள் பதிவிடலாம்.
நிச்சயமாங்க, நிச்சயமா. ரொம்ப பிரமாதமாக ரோஹிணிக்கு எது எது தேவையோ பணம் வர்றதுக்கு அத்தனையும் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. சுகமே சொல்லுங்க.
சுகமே சொல்க, குரு வாழ்க, குருவே துணை.